தேசிய மக்கள் சக்தி என்ன கூறியுள்ளது? தேசிய மக்கள் சக்தி நேற்றிரவு ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. சஜித் பிரேமதாசவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் விவாதத்தை நடத்தக்கூடிய சில தினங்களை தேசிய மக்கள் சக்தி அறிவித்திருந்தது. மே மாதம் ஏழு, ஒன்பது, பதிமூன்று அல்லது பதினான்காம் திகதியில் இந்த விவாதத்தை நடத்த முடியும் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. திகதியை தீர்மானித்த பின்னர் நேரம், எவ்வளவு நேரம் விவாதம் நடத்துவது, இடம் மற்றும் ஒளிபரப்பு செய்யும் அலைவரிசையை தீர்மானிக்க முடியும் என இந்த விவாதம் தொடர்பிலான தேசிய மக்கள் சக்தியின் இணைப்பாளர் டாக்டர் நலிந்த ஜயதிசவின் கையொப்பத்துடன் அனுப்பப்பட்டுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தி இந்த விவாதத்துக்கு இணங்குவதில்லை என்றால் அது தொடர்பில் விரைவில் அறிவிக்குமாறும் இந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவாதம் எப்போது?
வீரகட்டியவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் தேசிய மக்கள் சக்தியின் அழைப்பிற்கு சஜித் பிரேமதாச பதிலளித்தார். இரண்டு தலைவர்கள் மற்றும் பொருளாதார பேரவைக்கு இடையிலான விவாதத்தை மே மாதத்தில் நடத்த தாம் தயார் என அவர் கூறினார்.
අපේ පක්ෂයේ නලින් බණ්ඩාර මැතිතුමා ආර්ථික ක්ෂේත්‍රයේ විවාදයකට එන්නේ.
எமது கட்சியின் நளின் பண்டார பொருளாதார துறையின் விவாதத்திற்கு வருமாறு சகோதரர்கள் குழுவினருக்கு அழைப்பு விடுத்தார்.
දැන් ඒ සහෝදරයෝ කණ්ඩායම ආර්ථික විශේෂඥවරුන්ගේ විවාදයෙන් පැන ගොස් ඒ අය කියනවා නායකයෝ අතර විවාදයක්
அந்த சகோதரர்கள் குழுவினர் பொருளாதார துறை சார்ந்தவர்களின் விவாதத்திலிருந்து தப்பி சென்று தலைவர்களுக்கு இடையிலான விவாதத்திற்கு வருமாறு கூறுகின்றனர்.
දිනත් එවලා
மே மாதத்தில் அந்த இரண்டையும் நடத்த நாம் தயார் என்பதை கூறுகின்றோம்.
මැයි මාසය තුල ඔය දෙකම කරන්න අපි සූදානම්.
எனினும் இதில் இருந்து தப்பிச் செல்ல வேண்டாம். இரண்டு சவால்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
නිවටයෝ වෙන්න. කොන්දක් නැති කශේරුකාවක් නැති පුද්ගලයෝ බවට පත් දෙකම බාර ගන්න.
தலைவர்களுக்கு இடையிலான விவாதத்தையும் பொருளாதார குழுவினருக்கு இடையிலான விவாதத்தையும் நடத்துவோம். மே மாதத்தில் அவை இரண்டையும் நடத்த நாம் தயார்.
නායකයෝ අතර විවාදයයි ආර්ථික කණ්ඩායම් අතර විවාදයයි දෙකම පවත්වනවා.
ஏன் பொருளாதார குழுவினருக்கு இடையிலான விவாதத்திற்கு அச்சமா?
දෙකටම අපි සූදානම් මැයි මාසෙ.
முடியாதா? போதிய அறிவு இல்லையா?
කණ්ඩායම අතර ආර්ථික විවාද
அதனை கேட்கின்றேன். எனவே கடித பரிமாற்றங்களில் ஈடுபடாமல் மே மாதத்தில் இரண்டிற்கும் வாருங்கள்.
දැනුමක් නැද්ද? දැක්මක් නැද්ද?
இரண்டிற்கும் நாம் தயார்.
දර්ශනයක් නැද්ද? මැයි මාසය තුල දෙකටම එකඟ වෙන්න. අපි සූදානම් දෙකම.
விவாதம் எப்போது?
கட்சியின் நிலைப்பாட்டை கடிதம் ஒன்றின் மூலம் தேசிய மக்கள் சக்திக்கு அறிவிக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் விவாத ஒருங்கிணைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
වාර්ෂිකව තීන්දුව කරන ලද දින කිහිපයක් ඒ ලිපියේ සඳහන් වෙලා තියෙනවා මැයි මාසයේ නායකයෝ දෙන්නගේ විවාදය සඳහා.
அவர்கள் ஒருதலைபட்சமாக தீர்மானித்து சில தினங்களை அறிவித்துள்ளனர்.
හැබැයි එහි කිසිදු සඳහනක් වෙලා නැහැ ආර්ථික කමිටු වල විවාදය සම්බන්ධව.
தலைவர்களுக்கு இடையிலான விவாதத்துக்கான அந்த திகதிகளை அறிவித்துள்ளனர். எனினும் பொருளாதார குழுக்களுக்கு இடையிலான விவாதம் தொடர்பில் அங்கு எங்கும் குறிப்பிடப்படவில்லை.
ඒකට ප්‍රශ්නයක් නැහැ. අපි බලාපොරොත්තු වෙනවා මේ එළඹෙන පාර්ලිමේන්තු දවස් හතරේ දවස් තුන ඇතුළත හෙටත් අපි ඇරලා විසිපහ සහ විසිහය දින දෙකෙන් එහෙක නලින්ද ජයතිස්ස මහත්මයාත් එක්ක පාර්ලිමේන්තුව තුළ එකඟ වෙන තැනක මේ පිළිබඳව සාකච්ඡා කරලා මේ ඩයලි එකපාර හදන්න.
அதில் பிரச்சனை இல்லை. அடுத்த மூன்று பாராளுமன்ற தினங்களில் நாளைய தினத்தை விட்டுவிட்டு இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறாம் திகதிகளில் பாராளுமன்றத்தில் நலிந்த ஜெயதிசவோடு கலந்துரையாடி தீர்மானம் ஒன்றுக்கு வரலாம். தலைவர்களுக்கு இடையிலான விவாதத்தை போன்று எமது பொருளாதார குழுக்களுக்கு இடையிலான விவாதத்தையும் நடத்த வேண்டும்.
මොකද අපිට නායක දෙන්න නායකයෝ දෙන්නගේ විවාදය වගේම අපේ ආර්ථික කමිටු දෙකේ විවාදයක් පවත්වන්න ඕන.
எதனை முதலில் நடத்துவது என்பதை கலந்துரையாடி தீர்மானிக்க முடியும்.
එතනදී කෝකද ඉස්සරහම කෝකද පස්සේ කියලා ඒවා ප්‍රශ්න අපිට කතා කරලා විසඳ ගන්න පුළුවන්.
இரண்டுக்கும் நாம் தயாராக இருக்கின்றோம். மே மாதத்தில் அந்த இரண்டு விவாதத்துக்கும் சஜித் பிரேமதாசவும் பொருளாதார குழுவும் தயார் என்பதை நாம் அவர்களுக்கு எழுத்து மூலம் அறிவிப்போம்.
අපි මේ දෙකටම ඔප්පුයි. ඒ නිසා අපි අද ලිඛිතව ඔවුන්ට සඳහන් කරලා දෙනවා මැයි මාසයේ පැහැදිලිවම මේ විවාද දෙක සඳහාම සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා අපි එකඟ වෙන්න ඕන ඉස්සෙල්ලාම මේ විවාද දෙකම පවත්වනවා කියන එක.
அந்த இரண்டு விவாதங்களையும் நடத்துவதற்கு அவர்கள் இணக்கம் தெரிவிக்க வேண்டும் என்பதே எமது பிரதான விடயமாகும்.
ඔව්. නෑ නෑ නෑ, මේ දින හතර කීසියටවත් අපේ සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට සූදානම් වෙන්න විදියක් නෑ.
இல்லை இல்லை, அந்த நான்கு நாட்களில் சஜித் பிரேமதாசவினால் அந்த விவாதத்தில் கலந்து கொள்ள முடியாது என்றால் அவர் ஏற்கனவே திட்டமிட்டுள்ள நிகழ்ச்சிகள் இருக்கின்றன.
මොකද එතුමා දැනට වැඩ යොදාගත්තු වැඩ තියෙනවා. මේ විදිහට වැඩසටහන් ගණනාවක් ඒ දින හතර ඇතුළත තියෙනවා.
ஒரு தரப்பினர் திகதியை தீர்மானிப்பது சிறந்ததல்ல.
ඒකපාර්ශ්වීව දින දුන්නට හරියන්නේ නෑ.